அம்மாவை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். ஆஹ் அம்மா அவர்கள் கணிதத்தில் பிஎஸ்சி, கவுன்சிலிங் துறையில் எம்எஸ்சி, அக்குபங்சர் அறிவியல் துறையில் டிஏஎஸ்சி, எம்ஏஎஸ்சி மற்றும் அக்குபங்சர் கல்வியில் டிஇடி போன்ற உயர்கல்வி பட்டங்களை பெற்றுள்ளார்கள். Akka Healer Uma Maheswari அம்மா அவர்கள் அக்குபங்சர் ஹீலர்ஸ் ஃபெடரேஷன் இந்தியா கோவை மண்டல அதிபராக பணிபுரிந்து வருகிறார்கள். அம்மா அவர்கள் ஆஹ் கும்பம் அக்குபங்சர் அகாடமியில் அக்கு ட்ரெயினராகவும் செயல்பட்டு வருகிறார்கள். பதினைந்து ஆண்டுகளாக அக்குபங்சர் தெரப்பி பயிற்சி மற்றும் சேவை வழங்கும் அனுபவம் கொண்ட இவர் சாய்பாபா காலனி மற்றும் கோயில்பாளையத்தில் அக்குபங்சர் ஹோம் என்ற கிளினிக்குகளை நடத்தி வருகிறார்கள். மேலும் மாதம் இருமுறை மைசூர் மற்றும் பெங்களூர் நகரில் அக்குபங்சர் பணியாற்றுவதற்காக பயணம் செய்து வருகிறார்கள். அம்மா இன்று நம்மிடையே பெண்களை ஆராதிப்போம் என்ற தலைப்பிலான சிந்தனை உரை வழங்க உள்ளார்கள். அம்மா அவர்களை வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா வீடியோ சாத்திட்டீங்களா? வாழ்க வளமுடன் அம்மா, பேசலாம்மா.
வாழ்க வளமுடன். உமா அம்மா வீடியோல வரதா இருந்தா வரலாம், அப்படி இல்லைன்னா நீங்க ஆடியோ.
ஆ ஓகே. ஆ இறை சாதனை மார்க்க அன்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு பெண்களை ஆராதிப்போம். நான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்துறையில சிகிச்சையாளராக பதினைந்து வருடமாக இருக்கிறேன். இதன் அடிப்படையில எனக்கு கிடைத்த அனுபவங்களின் அடிப்படையில் இந்த தலைப்பை குறித்து விவாதித்தால் உங்களோடு சரியாக இருக்கும் என நினைக்கிறேன். பெண்களை ஆராதிப்போம். அந்த ஆராதிப்போம் என்கிற சொல்லுக்கு போற்றுவோம் அல்லது கவனிப்போம் என்று எடுத்துக்கொண்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். பெண்களை ஆராதிப்போம், அதாவது கவனிப்போம் என்கிற தலைப்பே இங்கு நாம் பேசுவதற்கு காரணமே இன்று இன்றைய சமூகத்தில் அது இல்லை என்பதை குறிக்கிறது. பெண்களுக்கான கவனிப்பு இங்கு இல்லை என்பதாலேயே அதற்கான ஒரு சிறப்பு கொடுக்கப்பட்டு இந்த தலைப்பை நாம் இன்று உரையாடுகிறோம். ஆதி காலத்தில் மனிதன் இனக்குழுக்களாக வாழ்ந்தான். அவ்வாறு அவன் வாழும்போது உணவு தேவைக்காக ஆண்கள் வேட்டையாடி உணவுக்காக சென்றனர். பெண்கள் தாங்கள் இருக்கும் இடங்களிலே குழந்தைகள் வளர்ப்பு, அதுபோக அவர்களுக்கான வாழ்க்கை தேவைகளுக்காக தங்கள் உடல் உழைப்பையும் சேர்த்து செய்து அன்று தங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொண்டனர். அவர்கள் அன்று குழந்தை பெற்றது என்பது ஒரு வாழ்வின் ஒரு உயிரியல் அடிப்படை நிகழ்வாக இருந்தது. அதை அவர்கள் பெரிதாக கருதவில்லை. அது அவர்களின் இயல்புகளில் ஒன்றாக இருந்தது. இனக்குழுக்களாக வாழ்ந்த காரணத்தினால அந்த குழந்தைகள் பெறுவதும் அதை வளர்த்துவதும் அவர்களின் இயல்பாக கொண்டிருந்தனர். அதை அவர்கள் பெரிதாக கருதவில்லை. காலப்போக்கில் நவீனமயமாக ஆக உணவையும் தாண்டி உடை, இருப்பிடம் என்று ஒவ்வொன்றாக தன் தேவைகள் விரிவுபடுத்த விரிவுபடுத்த நாவ நவீன நாகரிகம் வளர வளர அவனுடைய தேவைகளும் அதிகமாகிக் கொண்டே போகின. இதன் அடிப்படையில் அவன் அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி சென்று கொண்டே இருந்தான். கண்டுபிடிப்புகளை கண்டறிந்தான். இவ்வாறு தன்னுடைய ஒவ்வொரு இயல்பாக அவன் இழந்து கொண்டே வர்றான் வருகிறான். அன்று பெண் தெய்வங்களை பெண் தெய்வங்களைத்தான் அவர்கள் வழிபட்டனர். குடும்ப தலைமை பொறுப்புகளையும் பெண்களே ஏற்று நடத்தி கொண்டிருந்தனர். இன்றைய நாட்களில் அப்படியே நாம் நகர்ந்து வரும் பொழுது கடந்த நூறு ஆண்டுகளில் நாம் எடுத்துக்கொள்வோம். கடந்த நூறு ஆண்டுகளுக்குள் பார்த்தோமானால் நம்முடைய பாட்டி தாத்தாக்களின் காலம், கூன் விழுகாத தாத்தா பாட்டிகள், நன்கு பார்வையோடு உள்ள பா தாத்தா பாட்டிகள், நரைமுடி நரைமுடி இல்லாத தாத்தா பாட்டிகளை நாம் இன்று காண்கின்றோம். அடுத்த நம் தாத்தா பாட்டிகளை தாண்டி அடுத்தது ஒரு எழுபது எண்பது எண்பதுகளில் பிறந்த சமூகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இன்னும் சற்று அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள். அடுத்தது தொண்ணூறுகள், இரண்டாயிரம், இப்படி ஒவ்வொன்றாக வர வர பார்த்தீர்களானால் நம்முடைய ஆரோக்கியத்தில், மக்களுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்து கொண்டே இருக்கிறது. நரை, திரை, மூப்பு, பிணி ஆகியவற்றில் நம்முடைய தாத்தா பாட்டிகள் நிதானமாக கடந்து சென்றனர். ஆனால் இன்று நாம் அதை நிதானமாக, இன்றைய காலகட்டத்தில் நிதானமாக கடந்து செல்கிறோமா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இன்றைய பெண்களை எடுத்துக்கொண்டால் வேலைக்கு போகும் பெண்கள், வீட்டில் இருக்கும் பெண்கள் என்று இரு வகையாக நாம் பிரித்து கொள்ளலாம். வேலைக்கு போகும் பெண்கள் வீட்டில் ஏற்படும் சில சில பிரச்சனைகளை அவர்கள் மறந்து அங்கு சென்று இதை மறந்துவிட்டு அங்கு வேலைக்கு செல்கின்றனர். அவர்கள் அங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது இது என்று இரண்டையும் சமாளிக்க வேண்டிய சூழலும் மான பெண்கள் அதற்கு அந்த ஒரு கேட்டகரியிலும் பெண்கள் இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் தங்கள் வீட்டு உள்ள அனைத்து நிகழ்வுகளையும் தாங்களே செய்துவிட்டு தங்கள் ஓய்வு காலத்தில் தங்களுக்கு தேவையான வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு அவங்க பையன் ஒரே பையன், அந்த ஒரே பையனை வளர்த்தி அந்த பையன் இப்ப நல்ல கல்லூரி படிப்பை முடிச்சுட்டான், வெளி வேலைக்கு போயிட்டான் வெளியூருக்கு. ஆனா இந்த பொண்ணு அந்த ஒரு பையனை வளர்த்துறதுக்காகவே தன்னுடைய நல்ல ஒரு பட்டப்படிப்பை முடித்த பெண் தன்னுடைய இருபது ஆண்டு கால வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார். இப்போது அவங்க தனிமையா ஃபீல் பண்றாங்க. இப்போ ஃபீல் பண்ணும்போது இப்ப இனி நாங்க சொல்ற அறிவுரை என்னன்னா, இனி உங்க இது இவ்வளவு நாட்கள் வாழ்ந்தாயிற்று, இனி உங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். இப்படி பெண்கள் வந்து ஒரு மகனுக்காக, ஒரு குடும்பத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு. ஆஹ் இன்னொரு இதா உதாரணமாக நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அந்த பொண்ணு வீட்டுல இருக்கா, வேலைக்கு போறா, அங்கேயும் அவங்களுக்கு பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனை. அப்ப இந்த இரண்டு இடத்திலும் ஏற்படுற பிரச்சனையை அவங்க சமாளிக்கணும். இப்படி இருக்கும்போது அவங்க உடல் மனம் இரண்டுமே பாதிக்கப்படும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் வந்தீங்கன்னா, பெண்கள் வேலைக்கு போறாங்க, வீட்டுல பையன் பொண்ணு வீட்டுக்காரர் எல்லாம் இருக்காங்க. ஒரு பத்து வருட காலமாக உடல்ல சில தொந்தரவுகள் ஏற்பட்டு தற்போதைய தொந்தரவு என்ன பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில நிறைய பிரச்சனை. அப்ப அந்த கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருகிறது. இப்பொழுது அவங்க எங்கிட்ட வந்து பேசும்போது, நான் பத்து வருஷத்துக்கு நான் இப்ப என்ன சொல்றதுன்னா, நீங்க ஓய்வு எடுக்கணும், அதுவும் மாதவிடாய் காலங்கள்ல ஓய்வு எடுக்கணும், நீங்க இவ்வளவு நாள் எடுக்காம மிஸ் பண்ணியாச்சு, பரவாயில்ல, இனியாவது நீங்க ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு சொல்றோம். அப்ப அவங்க உணர்ந்த ஒரே விஷயம், இந்த மாதிரி காலங்கள்லையும் நான் என் பையன்கிட்டயோ என் வீட்டுக்கார்ட்டையோ இதெல்லாம் சொல்லாம ஒரு லீவும் எடுக்காம நான் பாட்டுக்கு நான் என்னோட வேலையை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருந்தேன். அது எவ்வளவு தவறு என்பதை இன்னைக்கு உணர்றேன் நானு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்படி ஆஹ் இன்னொரு குடும்பம் பார்த்தீங்கன்னா, ஆஹ் நைட் ஷிஃப்ட் பொண்ணு நைட், இப்போ வந்து அம்மாக்கள் வேலைக்கு போகாததுனால வீட்டுல பெண்களை வளர்த்திட்டு பெண்களை கண்டிப்பா இன்று வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அம்மாவும் வலியுறுத்துறாங்க. பெண்களும் இன்றைக்கு வேலைக்கு போவதைத்தான் விரும்புகிறார்கள். வேலைக்கு சென்றே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு பொருளாதார சூழலுக்கும் தள்ளப்படுகிறார்கள். அப்போ அவங்க வேலைகளுக்கு போயிட்டு அந்த வேலைக்கு போயிட்டு அந்த குழந்தைகளை பராமரிப்பு என்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைய இப்போது இருக்கின்ற பாட்டி தாத்தாக்களின் பணியாகி விடுகிறது. வேலைக்கு செல்லும் போது பாட்டி தாத்தாக்கள் வந்து எங்களிடம் சொல்வது, நாங்க இவங்களை பெற்று வளர்த்து ஆஹ் இவங்களை ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டோம், இன்னும் எங்களுக்கு விடுதலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவங்க இப்ப இன்றைய காலகட்டத்தில் வாழ்ற பெண்களுக்கு நிறைய மனதில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கு. இந்த மனதில் குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுறதுனால அந்த உடல் பலவீனம் அடைகிறது. மனக்குழப்பம், உடல் பலவீனம், இதோடு அந்த பெண்கள் வந்து பயணிக்கிறாங்க. அஹ் கர்ப்பகாலங்கள்ல ஓய்வு கிடையாது. அந்த அரசு இப்பொழுது அந்த மூன்று மாதம் விடுமுறையை நீட்டிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கடைசி வரைக்கும் அவங்க வேலைக்கும் செல்ல வேண்டிய சூழலுக்கும் அந்த பெண்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கான தொல்லைகளை அவர்கள் சந்திக்கின்றனர். அப்பொழுது அந்த உடல் அவர்களுக்கு கெட்டு போகின்றது. இவ்வாறு வேலைக்கு செல்லும் பெண்கள் வீட்டு வேலையில் மூழ்கி இருந்தாலும் தனக்கென தன் மனதுக்கு பிடித்த மாதிரி ஒரு வேலையை செய்ய அவர்கள் கட்டாயம் ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். இவ்வாறு இந்த பெண்களை கவனிப்போம் என்று சொன்னது பெண்களுக்காக மட்டுமில்லை, ஆண்களுக்கும் சேர்த்துதான். ஆண்களுக்கும் மகனுக்கும் கணவருக்கும் அனைவருக்குமான விஷயம். அந்த பெண்ணின் உடல் எப்பேற்பட்டது என்பதை ஒரு ஒரு மகனுக்கும் அந்த தாய் கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும். மாதவிடாய் காலங்களில் அவர்கள் ஓய்வு எடுப்பது என்ப என்ற விஷயத்தை கண்டிப்பாக அந்த மகனை வளர்த்தும் தாய் அவனிடம் பகிர வேண்டும். இது தவறே கிடையாது. ஏனென்றால் அந்த ஒரு அடுத்த தலைமுறையை வளர்த்த வேண்டிய, நன்கு சிறப்பாக வளர்த்த வேண்டிய ஒரு ஆஹ் பொறுப்பு, முக்கியமான பொறுப்பு அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவேதான் இந்த தலைப்பு பெண்களை கவனிப்போம் என்கிறது என்கிறது சிறப்பு பெறுகிறது. அதை அவர்கள் அந்த காலகட்டங்களில் மகனுக்கு தெரியப்படுத்த வேண்டியது, அதாவது இது ஓய்வுக்கான காலம், இந்த ஓய்வுக்கான காலத்துல நாங்க எங்க வேலையை செய்யும் போது அதில் அவர்களையும் அந்த வீட்டு வேலைகளிலும் தனக்கு உதவுவதிலும் பங்கெடுக்க வைக்க வேண்டும். இது ஒரு பெண் தன்னுடைய கடமையாகவே செய்ய வேண்டும். இதில் ஒரு சுயநலமும் அவளுக்கு இருக்க வேண்டும். என்னவென்றால், தான் ஆரோக்கியமாக இருந்தால்தான் தான் தன்னுடைய வருங்காலம், அதாவது தனக்கு வயதான பிறகு தன்னை அந்த நம்முடைய மக்கள் பார்த்து கொள்வார்கள். அந்த காலத்தில் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைய ஆரோக்கியம்தான் நமக்கு நாளைக்கு நிலைக்கும். ஆகவே இன்று அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதை கடைபிடிக்க வேண்டும். அதை தாண்டி இவர்கள் ஆரோக்கியமாக இருப்பது என்பது பசித்து, அதாவது பசித்து உணவு எடுப்பதும், இரவு தூக்கத்தை தொலைக்காமல் நேரமாக உறங்குவதையும் இன்றைய பெண்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்து அதை ஆஹ் அவர்கள் கடைபிடிக்க கடைபிடிக்க அவர்கள் குடும்பம் கடைபிடிக்க ஆரம்பிக்கும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று அன்னைக்கு ஒரு சிறந்த பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறார்கள். அது உண்மைதான். அப்பொழுது அன்னையின் கையில் அந்த குடும்பமே இருக்கின்றது. ஆகவே நாம் பெண்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும், போற்ற வேண்டும். இவ்வாறு பெண்கள் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ஒரு கவனத்துடன், அதாவது அந்த கவனம் என்று வரும்போது அவர்களுடைய உடலை கவனித்தால் போதுமானது. அவர்கள் உணவு உண்பதையும், தாகம் எடுத்து நீர் அருந்துவதையும், நேரமாக தூங்குவதையும், ஒவ்வொரு வேலையும் தன் உடலை மையப்படுத்தி தன் உடலை அவர்கள் கவனிக்க கவனிக்கவே அவர்களை சுற்றியுள்ள வேலைகளில் அவருடைய கவனம் தானாக போகும். அந்த கவனம் அவர்களை அவருடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள உதவும். இதை தாண்டி வாசிப்பு என்பது ஒரு முக்கியமான விடயமாக உள்ளது. தன்னை சுற்றியுள்ள சமூகத்தை அவர்கள் நேரில் பார்த்ததை தாண்டி நம்முடைய முன்னோர்கள், அறிஞர்கள் அவர்கள் எழுதியுள்ள சிறந்த புத்தகங்களையும் அவர்களுடைய பார்வையில் நமக்கு இங்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே புத்தகங்கள் நிறைய வாசிக்க வேண்டும் என்பதும் பெண்களுக்கு ஒரு சிறப்பான விடயமாக உள்ளது.
இதற்கெல்லாம் மேலாக இரவு தூக்கம் என்பது உடல், நம் உடலின் ஹார்மோன்கள், அந்த ஹார்மோன்களை சமநிலையில் வைத்துக் கொள்ள உதவும். ஆகவே பெண்கள் முடிந்தவரை இரவு தூக்கம், அதாவது இரவு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அந்த இரவு பணிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா நாங்க பார்க்கிறோம், இப்ப பெண்கள் படிப்பு முடிந்ததுமே அந்த முதல் வருஷம் நைட் ஷிஃப்ட் வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல என்று சொல்லி ஆஹ் ஒரு வருஷம் தூக்கத்தை கெடுத்துட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிடுறாங்க. ஆனா அந்த ஒரு வருடம் அவங்க வேலைக்கு செல்லும் போது அந்த ஒரு வருட முடிவிலே அவர்களுக்கு அந்த ஹார்மோன் பிரச்சனை, அதனால அந்த பிசிஓடி, ஆஹ் மாதவிடாய் கோளாறுகள் எல்லாம் வந்துடுது. ஒரே வருடத்துல அவை இந்த அத்தனை பிரச்சனைகளும் அவங்களுக்கு வந்துடுது. அப்போ அவங்க செல்வது என்பது குறைவான சம்பளத்திற்கு தான் செல்கிறார்கள். அந்த ஒரு வருட வாழ்க்கை, ஒரு இருபது வருடம் கட்டி காப்பாற்றிய உடல் நலம் இந்த ஒரு வருட இரவு தூக்கத்தினால் உடனே கெட்டு போய்விடுகிறது. இதை தொடர்ந்து அது வேலை முடிந்து அடுத்து திருமணம் என்று வரும் பொழுது அவர்கள் அதில் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க. நம்ம சமூகம், நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், குழந்தைகள் பெறுவது என்பது ஒரு அவர்களுடைய வாழ்வின் ஒரு இயல்புகளில் ஒன்று. அதை அவர்கள் இயல்பா செய்தாங்க. ஆனா இன்னைக்கு குழந்தைகள் பெறுவது என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது தெருவுக்கு தெரு இன்று ஃபெர்டிலிட்டி சென்டர், கரு உருவாக்கல் மையம் வந்துவிட்டது. இதற்கு நம்முடைய வாழ்க்கை முறையும் ஒரு காரணம். அடுத்த தலைமுறையை ஒரு உடல் ஆரோக்கியமான, ஒரு மன வலிமையான ஒரு சமூகத்தை உருவாக்குவது என்பது பெண்கள் கையில் தான் இருக்கிறது. அப்போது அந்த பெண்கள் அந்த உடலின் ஆரோக்கியத்தை, மனதின் ஆரோக்கியத்தை நன்கு பேணி பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக, இவ்வாறு தங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பெண்கள் ஆசைக்கும் தேவைக்கும் உள்ள வேறுபாட்டை தங்கள் சந்தையினர் சந்ததியருக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்த வேண்டும். ஆசை என்பது என்ன, தேவை என்பது என்ன? தேவைக்கு எல்லாமே செய்யலாம். ஆனால் அது ஆசையாக மாறும்போது அந்த ஆசை நம்முடைய உடலையும் மனதையும் கெடுக்கக்கூடிய ஒன்றாக மாறுகிறது என்பதை நாம் நம்முடைய சிறிதிலிருந்து பார்க்கின்ற அனுபவங்களில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து பாடம் எடுக்க முடியாது. நாம் தினமும் அவர்களோடு பேசும்போதே ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ள வேண்டும். கலந்துரையாடலை மேற்கொள்ளும் போது நம் வாழ்க்கையில் நடந்த சில சில சம்பவங்களை அவர்களுக்கு கூறி இதை நாம் அவர்களுக்கு வாழ் வாழ்கின்ற வாழ்க்கையிலே கூடவே நாம் சொல்லிக் கொண்டு வர வேண்டும். என்றால் அவர்கள் வளரும்போது அவர்களுடைய மனம் கட்டமைக்கப்படுகிறது. அவர்கள் கேட்கும் செய்திகள் இன்று இந்த இறைமார்க்க இந்த நம் தொண்டர்களுக்கு தொல்லை இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒரு அருமையான ஒரு குழுவில் சேர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் குழந்தைகளும் இதில் இணைய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு இது போன்ற அனுபவங்கள், நல்ல போதனைகள் கிடைக்கின்றன. ஆனால் இதில் இணையாத மக்களுக்கு அப்போ நீங்க வெளியில வகுப்பெடுப்பீங்க. அப்படி எடுக்கும்போது அந்த குழந்தை குழந்தைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் தினமும் தினமும் அதை பாடமாக அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். இதுவே அவர்களை வழிநடத்தும். அவர்களுடைய மனம் இதன் அடிப்படையில் கட்டமைக்கப்படும் போது அவர்கள் ஒரு தீய பழங்களுக்கு பழக்கங்களுக்கு செல்வதோ, வேண்டாத சகவாசங்கள், இதிலிருந்தெல்லாம் நம்முடைய இளம் தலைமுறையினரை நாம் காற்றுக்கொள்ள காப்பாற்றிக் கொள்ள முடியும். இதுவும் பெண்களின் கையில் தான் இருக்கின்றது. ஆண்களும் முக்கியம்தான், இருந்தால் ஆண்களையும் தாண்டி இங்கு பெண்களை கவனிப்போம் என்பதனால் இந்த பெண்களுக்கு இது முக்கியமான பொறுப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த தலைமுறையின் உடல் ஆரோக்கியம் என்பது இன்றைய பெண்கள் கையில் தான் இருக்கின்றது. அடுத்தது நம்முடைய இந்த ரசாயன பயன்பாடுகள், நாம் பயன்படுத்தும் ரசாயனங்கள், காலையில் நாம் பல்விளக்கும் பற்பசை துவங்கி இரவு உணவு வரைக்கும் நாம் என்னெல்லாம் ரசாயனம் நாம் உடலுக்குள் எடுக்கின்றோம் என்பதில் நிச்சயம் ஒரு பெண்ணுக்கு ஒரு கவனம் இருக்க வேண்டும். உணவுகளிலாகட்டும், குடிக்கிற நீர், கூல்ட்ரிங்க்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ், இது போன்ற பொருட்கள், இதிலெல்லாம் எங்கெல்லாம் நம்முடைய குழந்தைகள் ரசாயனங்களை அதிகமாக எடுத்துக்கொள்கின்றன என்பதை அவர்களை இது வேண்டாம் என்று நாம் சொல்லக்கூடாது. அதற்கு பதிலாக அதில் உள்ள பிரச்சனைகளை நாம் பேசும்போதே அவர்களுக்கு சொல்லிவிட்டால் அவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அதையும் நீ சுத்தமா சாப்பிடக்கூடாது என்று நாம் சொல்லக்கூடாது. சாப்பிட வேண்டும், ஆனால் ஏதாவது ஒரு நாள் சாப்பிட வேண்டும் என்று கூறி நம்முடைய குழந்தைகளை நாம் அதில் கொண்டு வர வேண்டும். ஏனால் அந்த ரசாயனங்கள் அந்த ரசாயனங்களை உடல் வெளியேற்றுவதற்கு கஷ்டப்படுகிறது. இரவு தூக்கமும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இச்சமயத்தில் அந்த கல்லீரல் மிகவும் பலவீனமானதாக பலவீனமானதாகிறது. ஆகவே அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் நாம் சற்று சீராக்க வேண்டும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. இருக்கீங்களாமா?
ரேகாம்மா, வாழ்க வளமுடன்.
வளமுடன்மா.
அம்மா, அம்மா வாழ்த்திட்டு கேள்வி பதில் ஏதாவது இருந்தா கேட்க சொல்லுங்க.
ஆ சரிம்மா, சரிம்மா. வாழ்க வளமுடன்மா. வாழ்க வளமுடன்மா. மிக்க நன்றி அம்மா. சிறப்பான உரை. எங்களுக்கான மகளிர் தினம் எட்டாம் தேதி, மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடினோம். அதே மாதிரி இந்த ஏப்ரல் எட்டாம் தேதியும் நாங்க கொண்டாடுற மாதிரி, மகளிர்களை கொண்டாடுற மாதிரி உங்களோட பேச்சுக்கள் ஒவ்வொன்றுமே எங்களை ஊக்கப்படுத்துற மாதிரி இருந்தது. நாங்க மறந்து போன விஷயங்கள், ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய தவறுகளை வந்து ஒவ்வொரு பெண்ணும் வந்து தன்னை கவனிச்சுக்கிறதே கிடையாது. குடும்பத்துக்காக எவ்வளவோ செய்யறாங்க, ஆனா தன்னை கவனிச்சுக்கிறது கிடையாது அப்படிங்கிறத அஹ் நிச்சயமாமா எல்லாருமே சரி.
ஆமா.
அந்த அந்த போனதுக்கு அப்புறம் அது திரும்பி வராது. அஹ் அந்த ஏஜ் ஆட்கள் தான் இங்க ஃபுல்லாவே அந்த நாற்பது நான் அந்த மாதிரிதான் இருக்கோம் நாங்க. ஆஹ் அதை கடந்து வந்துட்டோம். நான் ஆனாலும் இப் இப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற இதுக்கு அடுத்து வர சந்ததியினருக்காக நம்ம சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட பேச்சு வந்து சிறப்பா இருந்ததுமா. ஆஹ் ரொம்ப நன்றி. ஒவ்வொன்றுமே ஆஹ் நம்ம ஒ- இரவு தூக்கத்துல இருந்து ஒரு வேலை செய்த பெண்களாகட்டும், ஆஹ் நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களாகட்டும், எந்த விஷயத்துல நம்ம தப்பு பண்றோம் அப்படிங்கிறத சிறப்பா ஒரு அக்கு ஹீலராகவும் நீங்க இருக்கிறதுனால ஆஹ் எல்லா அந்த அந்த விதத்துலயும் நீங்க பார்த்து ந- நிறைய சிறப்பா எல்லாமே எங்களுக்கு எடுத்து சொன்னீங்கம்மா. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிம்மா. அஹ் மி- மிக மிக சிறப்பா இருந்தது உங்களோட உரை வந்து.
ஒரு ஒரு பெண் ஆரோக்கியமா இருந்தா, ஒரு பெண் மன வலிமையா இருந்தா அந்த குடும்பமே சிறப்பா இருக்கும்.
ஆஹ்
அந்த குடும்பம் சிறப்பா இருந்ததுன்னா அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிற எல்லா குடும்பமும் சிறப்பா இருக்கும். அக்கம் பக்கத்து வீடு சிறப்பா இருந்தா இந்த சமூகமே சிறப்பா இருக்கும்.
ம். வாழ்க வளமுடன். மிக்க நன்றிம்மா. சிறப்பா இருந்தது உங்களோட உரை வந்து எங்களுக்கு ஆஹ் பிளஸ்ஸா இருந்தது. இந்த இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி தான் இருந்தது உங்களோட உரை வந்து. வாழ்க வளமுடன். அப்படி அம்மா வந்து Uma Maheswari அம்மாவை எல்லாரும் நம்ம துரிய நிலையில இருந்து வாழ்த்திடலாம். ஆஹ் எல்லாரும் துரிய நிலையில இருந்துட்டு வாழ்க வளமுடன். அருட்- Uma Maheswari அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன். மிக்க நன்றி அம்மா. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு மத்தவங்ககிட்ட கேள்வி கேட்கலாமா? ஆஹ் கேள்வி கேட்கறதுக்கு அன்ப அன்பர்கள் வந்து ஹேண்ட் ரேஸ் பண்ணிக்கோங்கம்மா.
ஆ சரி.
நான் ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்தேன். அடுத்த நிகழ்வா வந்து எட்டு முப்பது மணிக்கு இறையாசிரியர் இறை மதன் ஐயா அவர்களோட தற்சோதனை வகுப்பு இருக்குது. அனைவரும் கலந்து ஆன்ம தூய்மை பெறுவோம். நாளை அதிகாலை நாலு முப்பது மணியிலிருந்து எப்பொழுதும் போல அனைத்து நிகழ்வுகளும் இருக்குது. ஆஹ் அதுல அன்றைய நா- கா- காலையில ஒன்பது மணிக்கு, அப்புறம் பதினோரு மணிக்கு இருக்குது. நாளைக்கு இப்போ புதன்கிழமைனால கலந்தாய்வு கூட்டம் இருக்குது, அதுல கல கலந்துக்கோங்க. அப்புறம் பதினோரு ம- பதினோரு மணிக்கு, அப்புறம் ரெண்டு மணிக்கும் இருக்குது. ஆஹ் அதுலயும் கலந்துக்கிட்டு ச- நம்ம ஆன்ம தூய்மை பெறலாம். அனைத்து நிகழ்வுகளையும் கலந்துக்கலாம். வாழ்க வளமுடன். இதுல கேள்வி கேட்கக்கூடிய அன்பர்கள் வந்து ஹேண்ட் ரேஸ் பண்ணுங்கம்மா. அம்மாட்ட கேள்வி கேட்டுக்கலாம். வாழ்க வளமுடன் அம்மா. உங்களுக்கு அம்மா சொல்றதுல ஏதாவது கே- கேள்விகள் இருந்ததுன்னா ஹேண்ட் ரேஸ் பண்ணுங்கம்மா.
வாழ்க வளமுடன்.
பெண்கள் இன்றைய காலகட்டங்களில்
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் இன்றைய பெண்கள் குறிப்பாக காலேஜ் போற பெண்கள், அவங்களுக்கு வந்து அந்த அம்மாக்கள் வந்து பேசணும். டெய்லி டெய்லி நம்ம பேசணும், மனம் விட்டு பழகணும், அவங்களோட நம்ம வெளி இடங்களுக்கு கூட்டிட்டு போகணும். நாம நமக்கான நேரத்தை ஒதுக்கும்போது அந்த பெண்களுக்கான நேரத்தையும் நாம ஒதுக்கி அவர்களோட சேர்ந்து நம்ம பழகணும். இதெல்லாம் நம்ம செய்யும்போது இன்னும் அவர்களுடைய இந்த காலத்துல அவங்க நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க பெண்கள். அதுவும் குறிப்பா வயது பெண்கள், இளம் வயதினர். அவரோட ஒரு அம்மா வந்து ஒரு ஃப்ரெண்டா, அப்பாவும் ஃப்ரெண்டா இருக்காரு. அப்பா ஃப்ரெண்டா இருந்தாலும் அப்பாவையும் தாண்டி அம்மாக்களும் நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும். அப்போ அவங்க தங்களுக்குள்ள ஏற்படுற பிரச்சனைகளை இயல்பா பகிர்ந்துக்குவாங்க. இயல்பா பகிர்ந்துகிட்டா சமூகத்துல அவங்க நிறைய பிரச்சனைகளை கடந்து வரலாம். அது இந்த சமூகத்துல ஒரு மைனஸா இருக்கு. ஏன்னா அம்மா வேலைக்கு போறவங்களா இருக்காங்க, பொண்ணு காலேஜ் போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரமே குறைவா இருக்கு. அப்படி தாண்டி அவங்க வீட்டுக்கு வந்தாலும் ஆளுக்கு ஒரு செல்போன் வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த செல்போன்ல பயணிக்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் தவிர்த்து இந்த செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்றது, ஒரு ஏழு எட்டு மணியோட செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்றதுங்கிற ஒரு பழக்கம் நமக்கு வேணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஏழு எட்டு மணிக்கே தூங்கினாங்க. அடுத்ததான் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களும் பார்த்தீங்கன்னா கூழ், கஞ்சி, அடுத்தது இருவேளை உணவாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைய இளம் தலைமுறையினரிடத்துல பேக்கரி ஃபுட்டு ஆர்டர் பண்ணா உணவே உண உடனடியாக உணவு வீட்டுக்கு வருவது, இந்த பழக்கங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி நாம அவர்களுக்கு சிம்பிளா பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் இருவரையும் சமைக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையானதை அவர்களே செய்து கொள்ளுமாறு நாம் பழக்க வேண்டும்.
வாழ்க வளமுடன்.
ஆ சொல்லுங்க.
ஆ ஆமா ரேகாமா, யாராவது எல்லாரும் ஒரே கூட்டமா இருந்ததுனால எக்கோ அடிக்குது.
இதுல ஏதாவது உங்களுக்கு பிராக்டிகல்
ம் சரி அம்மா, யாராவது இருந்தா கேள்விகள் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா அறிவிப்பு செய்து நிறைவு செஞ்சிடலாமா?
பிராக்டிகல் டிஃபிகல்டிஸ் இருந்தாலும் கேளுங்க.
இன்னொரு தடவை அம்மா வாழ்த்திடுறேன்.
சரிம்மா, சரிம்மா. வாழ்க வளமுடன்ம்மா. ஆஹ் அம்மாவை இன்னொரு தடவை வாழ்த்திடலாம். அறிவிப்பு அறிவிப்பு சொல்லிட்டேன். ஆஹ் அம்மாவை மட்டும் வாழ்த்திடலாமா. வாழ்க வளமுடன். ஆஹ் சிறப்பான ஒரு உரையை கொடுத்த Uma Maheswari அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன். மிக்க நன்றி அம்மா. ஆஹ் உங்களோட கேள்வி, உங்களோட இதுல நிறைய அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால யாரும் கேள்வி கேட்கல. சிறப்பா இருந்ததுமா.
ஆ சரி.
வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. நீங்க ரிலீவ் ஆக்கினா ஆயிக்கலாமா. வாழ்க வளமுடன். நன்றிம்மா.
ஓகே.